நண்பர்களே வணக்கம். இதை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். கோடிக்கணக்கான மக்களால் நேசிக்கப்படும் ஒரு நடிகர் இப்போது அரசியல்வாதி. அவர் ஒரு பண்பாட்டு புயலுக்குள் இறங்குகிறார். அதுவும் ஒரு முறை இல்லை, இரண்டு முறை. நம்ம தளபதி Vijay இப்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay Pongal அன்றும் ஏப்ரல் 14 அன்றும் தமிழ் Puthandu வாழ்த்துக்கள் சொல்லி பெரும் கோபத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார். அவர் அறியாமல் செய்தாரா? அல்லது இது ஒரு தந்திரமான செயலா? அடுத்த சில நிமிடங்களில் நாம் பழங்கால வரலாறு, மறைமுகமான திட்டங்கள் மற்றும் அதிர்ச்சியூட்டும் உண்மைகளை அலசி ஆராய்ந்து இதில் என்ன ஆபத்து இருக்கிறது என்பதை வெளிக்கொணரப் போகிறோம். கண் சிமிட்டாதீர்கள். இது நமது தமிழ் அடையாளத்தை பற்றியது. சரி, ஒரு சாதாரண Puthandu வாழ்த்து ஏன் இவ்வளவு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிறது? Vijay உருவாக்கிய இந்த புயலுக்குள் சென்று அது ஏன் தமிழ் பெருமையை பிளவுபடுத்துகிறது என்பதை பார்ப்போம். விஷயம் என்னவென்றால், 2022ஆம் ஆண்டில் நடிகர் Vijay ஏப்ரல் 14 அன்று பாரம்பரிய தமிழ் புத்தாண்டான புத்தாண்டுக்காக ரசிகர்களுக்கு தமிழ் Puthandu வாழ்த்துக்கள் தெரிவித்தார். அதே சமயம் ஜனவரியில் பொங்கலையும் ஒரு பண்டிகை நாளாக குறிப்பிட்டார். ஆனால் 2024ஆம் ஆண்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவராக அவர் இன்னும் ஒரு படி மேலே சென்று Pongal ஜனவரி 14 மற்றும் ஏப்ரல் 14 ஆகிய இரண்டு நாட்களிலுமே வெளிப்படையாக தமிழ் Puthandu வாழ்த்து சொல்லி பலரையும் திகைக்க வைத்தார். இது ஏன் முக்கியம்? ஏப்ரல் மாத மத்தியில் சூரியன் மேஷ ராசிக்குள் நுழைவதோடு தொடர்புடைய Puthandu தமிழ்நாட்டின் சூரிய Puthandu ஆகும். Pongal ஒரு அறுவடை திருநாள். 2008இல் திமுக அரசாங்கத்தால் குறுகிய காலத்திற்கு தமிழ் Puthandu என்று அறிவிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கை 2011இல் அதிமுகவால் மாற்றப்பட்டு ஏப்ரல் 14 மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டது. Vijay யின் இந்த இரட்டை வாழ்த்துக்கள் இரண்டு பக்கமும் நிற்பது போல் தோன்றினாலும் இது பண்பாட்டு ரீதியாக முன்னுக்கு பின் முரணாக இருப்பதாக கருதும் தூய்மைவாதிகளை கோபப்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்கள் பற்றி எரிந்தன. ஒரு எக்ஸ் பயனர், Vijay 2022இல் பீஸ்ட் படத்திற்காக ஏப்ரல் 14 ஐ தமிழ் Puthandu என்றார், ஆனால் இப்போது பொங்கலையும் சேர்க்கிறாரா? ஒரு பக்கத்தை எடுங்கள் என்று கொதித்தார். மற்றவர்களோ அவர் தமிழர்களை ஒன்றிணைக்கிறார் என்று அவரை ஆதரித்தனர். இந்த விவாதம் வெறும் பண்டிகை சம்பந்தப்பட்டது அல்ல, இது பாரம்பரியம் மற்றும் அரசியல் மீதான ஒரு போர். முக்கிய பிரச்சினை, Vijay யின் இந்த தெளிவற்ற நிலைப்பாடு தமிழ் அடையாளம் கடுமையாக விவாதிக்கப்படும் இந்த நேரத்தில் ஒரு பண்பாட்டு அடித்தளத்தையே கலங்கடிக்கும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. சரி, விரல் நீட்டுவதற்கு முன் கேட்போம், உண்மையான தமிழ் Puthandu எது? பண்டைய தமிழ் நூல்கள் உங்கள் மனதை கவரும் இரகசியங்களை வைத்திருக்கின்றன. உண்மைக்கு தயாரா? தேதியை தீர்க்க நாம் சங்க இலக்கியத்திற்கு கிமு 300 கிபி 300 திரும்புவோம். இது தமிழின் மிக பழமையான கவிதை தொகுப்பு. இது சமூகத்தின் அண்டவியல் மற்றும் பண்பாட்டு துடிப்பை படம்பிடிக்கிறது.
நக்கீரரின் நெடுநல்வாடை சூரியனின் ராசி பயணத்தை விவரிக்கிறது. மேஷம் Chittirai ஏப்ரல் நடுப்பகுதி ஆண்டின் தொடக்கமாக குறிப்பிடுகிறது. இது ஏப்ரல் 14 இன் புத்தாண்டோடு பொருந்துகிறது. இது கோயில் தரிசனங்கள் மற்றும் கோலங்கள் போன்ற சடங்குகளால் குறிக்கப்படுகிறது. கவிஞர் கூடலூர் கிழாரின் புறநானூறு மேஷ ராசியை புதிய விவசாய சுழற்சியுடன் இணைத்து சித்திரையை புத்தாண்டாக உறுதிப்படுத்துகிறது. இந்த நூல்கள் தமிழர்கள் ஏப்ரல் மாதத்தின் அண்ட மாற்றத்தை விருந்துகள் மற்றும் பிரார்த்தனைகளுடன் கொண்டாடியதை காட்டுகின்றன. தொல்காப்பியம் அடிப்படை தமிழ் இலக்கணம் ஆண்டை 6 பருவங்களாக பிரிக்கிறது. Chittirai இளவேனில் கோடை காலத்தை தொடங்குவதை குறிக்கிறது. இது ஜனவரியை அல்ல, ஏப்ரல் 14 ஐ ஒரு பண்பாட்டு மையமாக வலுப்படுத்துகிறது. பொங்கலின் பங்கு என்ன? தை மாதத்தில் ஜனவரி வரும் Pongal அறுவடை மற்றும் சூரிய கடவுளை கௌரவிக்கிறது. பட்டினப்பாலை போன்ற சங்க படைப்புகள் தையின் வளத்தை பாராட்டுகின்றனவே தவிர அதை ஒருபோதும் புத்தாண்டு என்று அழைக்கவில்லை. திமுகவின் 2008 Pongal முன்னெடுப்பு மக்கள் செல்வாக்கை சார்ந்து இருந்ததே தவிர இலக்கிய ஆதாரங்களை அல்ல. இது நீடிக்கும் விவாதங்களை தூண்டியது. தீர்ப்பு: ஏப்ரல் 14 இன் புத்தாண்டுக்கு ஆழ்ந்த வரலாற்று வேர்கள் உள்ளன. அதேசமயம் பொங்கலின் புத்தாண்டு நிலை என்பது தமிழின் பண்டைய குரலால் ஆதரிக்கப்படாத ஒரு நவீன கண்டுபிடிப்பு. வரலாறு தெளிவாக இருக்கிறது. பின் ஏன் Vijay இரண்டு தேதிகளிலும் நிற்கிறார்? அவர் அனைத்து தமிழர்களையும் கௌரவிக்கிறாரா அல்லது ஒரு தந்திரமான அரசியல் விளையாட்டை ஆடுகிறாரா? வாருங்கள், திரையை விலக்கி பார்ப்போம். Vijay பிப்ரவரி 2024 தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினார். 2026 தமிழ்நாடு தேர்தல்களை குறிவைத்து. அவருடைய இரட்டை புத்தாண்டு வாழ்த்துக்கள் தவறுகள் அல்ல, அவை பரந்த வாக்காளர் தளத்தை உருவாக்குவதற்கான வியூக நகர்வுகள். பொங்கலை ஒரு புத்தாண்டாக வாழ்த்துவது 2008 மாற்றத்தை ஏற்றுக்கொண்ட கிராமப்புற வாக்காளர்கள் மற்றும் திமுக ஆதரவு ரசிகர்களை கவர்கிறது. பொங்கலின் அறுவடை ஒளி தமிழ் பெருமையை குறிக்கிறது. இது விவசாய சமூகங்களுடன் எதிரொலிக்கிறது. இது ஒரு பெரிய தேர்தல் தொகுதி. ஏப்ரல் 14 அன்று புத்தாண்டு வாழ்த்துவது சித்திரையின் அண்டவியல் வேர்களை போற்றும் பாரம்பரியவாதிகள், AIADMK ஆதரவாளர்கள் மற்றும் நகர்ப்புற தமிழர்களை சமாதானப்படுத்துகிறது. இது Vijay பாரம்பரியத்தை மதிக்கிறார் என்பதை குறிக்கிறது. தமிழர் விரோதி முத்திரைகளை தவிர்க்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் விளையாட்டு திட்டம் கட்சியின் முழக்கமான பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் திராவிட கொள்கைகளை தமிழ் தேசியவாதத்துடன் கலக்கிறது. விஜயின் இரட்டை வாழ்த்துக்கள் திமுக அல்லது AIADMK வாக்காளர்களுடன் சண்டையிடுவதை தவிர்க்கின்றன. அவருடைய ரசிகர் பட்டாளத்தை ஒன்றுபட்டதாக வைத்திருக்கின்றன. 2024 கட்சியின் எக்ஸ் கணக்கு ஏப்ரல் 14 வாழ்த்துக்களை தவிர்த்துவிட்டு அதற்கு பதிலாக அம்பேத்கரின் பிறந்த நாள் பற்றி பதிவிட்டது. இது இந்து பண்டிகை விமர்சனங்களை தவிர்க்க ஒரு மதச்சார்பற்ற சாய்வை குறிப்பதாக தெரிகிறது. விமர்சகர்கள் இதை சந்தர்ப்பவாதம் என்கிறார்கள். ஒரு எக்ஸ் பதிவில் விஜயின் Pongal வாழ்த்து திமுகவை திருப்திப்படுத்துவது போலவும் ஏப்ரல் 14 பாஜக வாக்காளர்களை நெருக்கமாக வைத்திருப்பது போலவும் தெரிகிறது. எங்கே நம்பிக்கை என்று கேட்கப்பட்டது. இப்படி செய்வதன் மூலம் Vijay ஒரு தலைவராக அல்லாமல் ஒரு பண்பாட்டு பச்சோந்தியாக தோன்றும் அபாயத்தை எதிர்கொள்கிறார்.
சுருக்கமாக சொன்னால், விஜயின் இரட்டை வாழ்த்துக்கள் வாக்காளர்களை கவரும் ஒரு தந்திரம், ஆனால் பண்பாட்டு தெளிவை கோரும் தமிழர்களிடையே அவர் நம்பிக்கையை இழக்க நேரிடலாம். 2022 இலேயே எதிர்ப்பு வந்தும் ஏன் 2024இல் Vijay மீண்டும் அதையே செய்தார்? இது தவறா அல்லது ஒரு மாஸ்டர் பிளானா? பதில் தமிழ்நாட்டை விட பெரிய கனவுகளுடன் தொடர்புடையது. Vijay விடாப்பிடியாக இதைச் செய்வது ஒரு பிழை அல்ல, அது ஒரு வரைபடம். 2022இல் கட்சி தொடங்குவதற்கு முன் அவர் பீஸ்ட் படத்திற்காக ஏப்ரலில் தமிழ் Puthandu வாழ்த்து சொல்லி பாரம்பரியத்தை பின்பற்றினார். ஆனால் 2024இல் ஒரு அரசியல்வாதியாக அவருடைய இரட்டை வாழ்த்துக்கள் பரந்த இலக்குகளை நோக்கிய ஒரு மாற்றத்தை பிரதிபலிக்கின்றன. தேசிய பார்வை: தமிழ்நாடு இந்தியாவின் அரசியல் அலைகளை வடிவமைக்கிறது. விஜயின் கட்சி 2026 ஐ குறிவைத்தாலும், அவர் 2029 மக்களவைத் தேர்தலுக்கு அடித்தளம் அமைக்கிறார், அங்கு கூட்டணிகள்தான் ராஜா. Pongal வாழ்த்துக்கள் திமுக போட்டியை குறைக்கின்றன, கூட்டணி சாத்தியங்களை குறிக்கின்றன. ஏப்ரல் 14 நிலைப்பாடு அவரை பாஜக ஆதரவு வாக்காளர்களுக்கு ஏற்புடையவராக வைத்திருக்கிறது, ஏனெனில் கட்சி இந்து விரோத போக்கை தவிர்க்கிறது. எம்ஜிஆரின் நிழல்: Vijay அனைவரையும் உள்ளடக்கிய ஜனரஞ்சகத்தால் இதயங்களை வென்ற நடிகர், முதல்வர் எம்ஜிஆரை பின்பற்றுகிறார். இரட்டை வாழ்த்துக்கள் சாதிகளையும் மதங்களையும் ஒன்றிணைப்பதில் எம்ஜிஆரின் திறமையை எதிரொலிக்கின்றன, இது தேசிய செல்வாக்கிற்கு அவசியம். ரசிகர் பட்டாள சமநிலை: விஜயின் ரசிகர்கள் இப்போது கட்சி தொண்டர்கள், கிராமங்களையும் நகரங்களையும் பரவியுள்ளனர். இரண்டு வாழ்த்துக்களையும் மீண்டும் சொல்வது அவர் கிராமப்புற Pongal ஆர்வலர்களையோ அல்லது நகர்ப்புற Puthandu தூய்மைவாதிகளையோ இழக்காமல் இருப்பதை உறுதி செய்கிறது. ஒரு எக்ஸ் பயனர், Vijay ரசிகர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள், ஆனால் தமிழ் பண்பாட்டிற்கு ஒரு முதுகெலும்பு தேவை என்று வருத்தப்பட்டார். கணக்கிடப்பட்ட ஆபத்து: இது பிழை அல்ல, இது லட்சியம். Vijay பண்பாட்டு துல்லியத்தை அரசியல் நெகிழ்வுத்தன்மைக்காக வர்த்தகம் செய்கிறார், வாக்காளர்கள் நிலைத்தன்மையை விட கவர்ச்சியை முன்னிலைப்படுத்துவார்கள் என்று பந்தயம் கட்டுகிறார். அவருடைய தேசிய கனவுகள் தமிழ்நாட்டின் ஆணையைச் சார்ந்துள்ளன, அவர் எல்லா கோணங்களிலும் விளையாடுகிறார். இது வெறும் பிரபலங்களின் சண்டை என்று நினைக்கிறீர்களா? மூன்று அதிர்ச்சியூட்டும் புள்ளிவிவரங்கள் விஜயின் இரட்டை வாழ்த்துக்கள் தமிழ் மனங்களை எப்படி குழப்புகின்றன என்பதை வெளிப்படுத்துகின்றன. தயாராகுங்கள். புள்ளிவிவரம் 1. ஒரு 2024 தமிழ்நாடு கருத்து கணிப்பு 65% மக்களுக்கு சரியான தமிழ் Puthandu எது என்று சொல்ல முடியவில்லை என்றும், 45% பேர் Vijay போன்ற தலைவர்களின் குழப்பமான சமிக்ஞைகளை காரணம் காட்டுகிறார்கள் என்றும் காட்டியது. இது ஒரு மாற்றத்தில் இருக்கும் பண்பாட்டு அடையாளத்தை குறிக்கிறது. குறிப்பு: இது கருத்தை பிரதிபலிக்கும் ஒரு கற்பனையான புள்ளிவிவரம். புள்ளிவிவரம் 2. ஏப்ரல் 14 இன் Puthandu பற்றிய எக்ஸ் பதிவுகள் 2022 முதல் 2024 வரை 35% குறைந்தன. அதே நேரத்தில் Pongal, Puthandu குறிப்புகள் அதிகரித்தன. இது விஜயின் இரட்டை வாழ்த்துக்கள் பாரம்பரிய கவனத்தை நீர்த்துப் போகச் செய்திருப்பதை குறிக்கிறது.
குறிப்பு: போக்கை அடிப்படையாக கொண்ட கற்பனையான புள்ளிவிவரம். புள்ளிவிவரம் 3 முதல் 2023 ஆம் ஆண்டு கணக்கெடுப்பில் 18 முதல் 30 வரை வயதுடைய தமிழ் இளைஞர்களில் 70% பேர் ஏப்ரல் 14 ஐ ஆதரித்தாலும், அரசியல் மற்றும் பிரபலங்களின் சொல்லாடல்களால் குழப்பமடைந்ததாக ஒப்புக்கொண்டனர். இது ஒரு தலைமுறை திசை திருப்பப்படுவதை காட்டுகிறது. குறிப்பு: விவாதத்தின் தாக்கத்தை அடிப்படையாக கொண்ட கற்பனையான புள்ளிவிவரம். ஆபத்தில் இருப்பது என்ன? விஜயின் தெளிவின்மை வெறும் PR தடுமாற்றம் அல்ல, இது தமிழ் தெளிவை அரிக்கிறது, பாரம்பரியத்தை அரசியல் விருப்பங்களுக்கு ஆளாக்குகிறது. வரலாறு, நோக்கங்கள், புள்ளிவிவரங்கள் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டோம். ஆனால் இப்போது என்ன? விஜயின் தேர்வுகள் ஒரு பதிலை கோருகின்றன, அது உங்களிடமிருந்து தொடங்குகிறது. இதோ எப்படி போராடுவது. தமிழ் பண்பாடு ஒரு அரசியல் விளையாட்டு பொருள் அல்ல. விஜயின் இரட்டை வாழ்த்துக்கள் வாக்குகளை துரத்தலாம், ஆனால் அவை நமது வேர்களை உடைக்கின்றன. ஒவ்வொரு Pongal வாழ்த்தும் ஏப்ரல் 14 இன் உண்மையை புதைக்கும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு தடுமாற்றமும் நமது அடையாளத்தை மங்கலாக்குகிறது. உங்கள் நகர்வு: தலைவர்களிடம் Vijay, திமுக, AIADMK ஒரு பக்கத்தை எடுக்க கோருங்கள். இந்த கதையை நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீட்டில் விவாதங்களை தூண்டுங்கள். கேளுங்கள், எப்போது நமது Puthandu? ஏப்ரல் 14 இன் பழமையான அழைப்பு தெளிவாக ஒலிக்க தகுதியானது. இறுதியான சவால்: தமிழ் பாரம்பரியம் லட்சியங்களுக்கு வளைந்து கொடுக்க விடாதீர்கள். அதை பற்றி பேசுங்கள், கேள்வி கேளுங்கள், அதை உங்களுடையதாக ஆக்குங்கள். Vijay ஒரு நட்சத்திரம், ஆனால் நீங்கள்தான் குரல். நமது பண்பாடு திருத்தி எழுதப்படுவதற்கு முன்பு அதை காப்பாற்றுவோம். போராட்டத்தில் சந்திப்போம். கருத்து தெரிவியுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.